ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். trichy மாவட்டத்தில் முத்தரையர்கள் அரசியலில் அதிகாரம் படைத்த நிலைமையில், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத அவருடைய கருத்துக்களை நாம் வெளியிட்டிருந்தோம். நாம் எந்த செய்தியும் உண்மை செய்திக்கு மாறாக வெளியிடுவதில்லை. பலரது கருத்தை, பல ஆயிரம் மக்களுடைய கருத்துக்களை, பல ஆயிரம் முத்தரையருடைய கருத்துக்களை நம்ம வெளியிட்டிருக்கோம். அதுபோன்ற பள்ளர், பறையர், தேவேந்திரர் என்று இருக்கக்கூடியவர்கள், முக்குலத்தோர், குறும்ப கவுண்டர், உடையார், எல்லா சமுதாய மக்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேருவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியவில்லை அப்படிங்கிற மாதிரியான சொல்கிறாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு நண்பர் நமக்கு தகவல் அனுப்பியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் அதிகார பலத்தோடு நின்று கொண்டு முத்தரையர் மற்றும் கள்ளர், தேவேந்திரர் அனைத்து சமுதாய மக்களையும் உடையார் சமுதாய மக்கள் முதற்கொண்டு அனைவரையும் அடிமைப்படுத்தி அரசியல் அதிகாரம் கிடைக்காத வகையில் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதுபோல் தமிழ் குடி பூர்வீக குடியான எங்களை எங்கள் மண்ணிலே அகதிகளாக நடத்துகிறார்கள். இலங்கை அகதிகள் எப்படி அகதிகளாக இருக்கிறார்களோ தமிழ்நாட்டிலே வந்து இந்தியாவிலே வந்து அதுபோல் அகதிகளாக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். trichy மாவட்டத்தில் நூறு ரெட்டியார்கள் இருக்கிறார்கள் என்றால் தொண்ணூறு ரெட்டியார்கள் அரசு அதிகாரம் மற்றும் அரசியல் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். நமது ழகரம் செய்திகளை தவிர வேறு எந்த செய்திகளும் இவருடைய அட்டூழியத்தை போடுவதில்லை. வேறு சேனல்களையும் இதை செய்தியாக வெளியிட வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாங்க. ரெண்டாவது, முத்தரையர் பள்ளர் சமூகம், தேவேந்திரர் முத்தரையர் கள்ளர் சமூகங்களை நீங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்ற வேண்டும் அல்லது அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வரணும். இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்தே நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா? முசிறி தொகுதியிலே ரெட்டியார் சமுதாயத்தை ரெட்டியார் சமுதாயத்தை சமுதாயத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் முசிறி மேற்கு ஒன்றிய செயலாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரின் நிழலாக முத்தரையர், முக்குலத்தோர், தேவேந்திரர், உடையார், குறும்ப கவுண்டர் அனைத்து சமுதாய மக்களையும் அடக்கி ஆளுகிற ஒரு நிலைமையை செய்து வருகிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவலை நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதுபோல் முசிறி பகுதியில் அவர் சார்ந்த சமூகத்தில் சங்க தலைவராக திரு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பணியாற்றி வருகிறார். கே என் நேரு உறவினர் என்பதால் தொடர்ந்து மூன்று முறை பக பதவி வகித்து வரும் ராமச்சந்திரன் முசிறி பகுதியில் பெரும்பையாம பெரும்பான்மையாக வாழும் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையிலே பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி ஒரு வாரம் முன்பு முசிறியில் திறப்பு விழா முழுக்க முழுக்க பெரும்பான்மை மக்களை புறந்தள்ளிவிட்டு ராமச்சந்திரன் அவர்களுக்கு மட்டும் ஆதரவு தரும் கே என் நேருவின் மகன் அருண் நேரு நடத்தியிருக்கிறார். தேர்தலில் மிகப்பெரிய அளவில் தோல்வியடைய செய்வோம் என்று முத்தரையர்கள் சூளுரைக்கிறார்கள். இதற்கு முழு காரணம், அதாவது கே என் நேரு அவர்கள் மட்டுமே இதற்கு காரணமா, அல்லது அவர் சார்ந்த சமூகம் தொண்ணூறு சதவீதம் பேர் அரசு அதிகாரிகளாகவும் அரசியல்வாதியாகவும் அதிகாரம் பலத்தில் இருக்கிறார்களா, அது காரணமா என்று பல வினாக்களுக்கு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியதாக இருக்குது. இன்னும் பல பேர் நம்மள்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு வர தயாராக இருக்காங்க. அவருடைய பேட்டிகளையும் நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். ஆனால் கே என் நேருவோட நிழலாக இருந்து கொண்டிருக்கிற ராமச்சந்திரன் முசிறி ஒன்றிய செயலாளர் மிகப்பெரிய அளவுக்கு இந்த தமிழ் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரத்தை கொடுக்காமல் தடுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற நிலைமையும், இந்த தமிழ் சமூகத்தை சார்ந்த முத்தரையர், முக்குலத்தோர், தேவேந்திரர், உடையார், வெள்ளாளர், குறும்ப கவுண்டர் அனைத்து சமுதாய மக்களையும் அடக்கி ஆளுகிற ஒரு நிலைமையில், அடிமைப்படுத்துகிற நிலைமையில அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார். இதில் கொஞ்சம் மாற்றிங்க, நல்ல அரசியல் பண்ணுங்க, நடுநிலையான அரசியல் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், கொஞ்சம் மனசாட்சியோடு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்கள் ஆந்திராவில் நாங்கள் போய் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வார்டு உறுப்பினர், ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியுமா? இங்கே வந்து எம்எல்ஏ ஆகிறீங்க, அமைச்சர் ஆகிறீங்க, முதலமைச்சர் ஆகிறீங்க, எல்லா பதவிகளையும் வகிக்கிற நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய மைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திருச்சி மாவட்டத்தில் ஏன் இந்த அளவுக்கு இந்த முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், தேவேந்திர சமுதாயம் எல்லா மக்களையும் எங்கள் அரசியல் அதிகாரத்திற்குள்ள பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை செய்யவில்லை என்ற ஒரு கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்கிறோம், ஒரு கோரிக்கையாக கேட்கிறோம். உங்களுடைய அதாவது எங்களுடைய எங்களுடைய ஓட்டு வங்கிகளை பெற்றுத்தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள், அமைச்சராக இருக்கிறீர்கள். அதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இந்த தமிழ் மண்ணிற்கு விசுவாசமாக நீங்கள் இல்லாமல் உயர்திரு ஸ்டாலின் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு, அவருடைய காலத்திற்கு காலத்திற்கு பிறகு இது வந்து எப்படி முன்னொரு காலத்தில் நாயக்க மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்களோ அதே போல நாங்கள் ரெட்டிக்கள் இந்த நாட்டை ஆள்வோம் என்ற அதிகார பலத்தோடு நீங்கள் சூட்சமமாக கே என் நேரு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் சொல்கிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க ரெட்டியார் வசம் சென்றுவிடும். அப்போ தமிழ்நாட்டை சார்ந்த முக்குலத்தோர், முத்தரையர், வன்னியர், கோனாறு, கவுண்டரு, வெள்ளாளர், பிள்ளைமாறு, அப்புறம் குறும்ப கவுண்டரு, இன்னும் அனைத்து சமுதாய உடையார் உட்பட அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் பலம் கிடைக்காமல், அரசியல் அதிகாரம் கிடைக்காமல் போய்விடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில சிவபதி, திருச்சியில் இருக்கக்கூடிய சிவபதி அவர்களுக்கு நான்கு துறையில் அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது காரணம் அம்மையார் சசிகலா. ஆக ஒரு ஆரிய பாப்பாத்தி இருந்த இடத்துல அந்த தமிழ் மண்ணை சார்ந்த அம்மையார் சசிகலா அவர்கள் கூட இருந்ததுனால தமிழ்நாட்டை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தமிழர்கள், பச்சை தமிழர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. தனபால் என்ற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்வார்கள், அப்படி நம்ம சொல்ல விரும்பல, அரசு நிர்வாகம் அப்படி சொல்கிறது. அந்த சமுதாயத்தை சார்ந்தவருக்கு சபாநாயகர் பதவி என்று கொடுத்து அழகு பார்த்தது அம்மையார் சசிகலா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் அந்த வெற்றி வாய்ப்பு, அரசியல் பகிர்வு, அரசியல் அதிகாரம் என்பது பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படி இந்த தமிழ் மண்ணை சார்ந்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலம் செய்யாது, ஒரு காலம் செய்யாது. ஆனால் செய்ய வேண்டும், செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலத்தில் நல்லது. இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பாடுபட போகிறதோ, என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறதோ அதை விட பன்மடங்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்வேறு சிக்கல்களை பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க போகிறது. அப்படி பல்வேறு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கிற பொழுது இங்கு தமிழர்களால் கைகொட்டி சிரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துவிடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பச்சை தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அரசியல் அதிகாரம், அரசியல் பகிர்வு கொடுத்தாக வேண்டும் அப்படிங்கிற செய்தியை தான் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், நீங்கள் திருவண்ணாமலையிலிருந்து, விருதுநகர்லேருந்து, திருச்சியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் தெலுங்கர்கள் ஆதிக்கம், தெலுங்கர்கள் படையெடுப்பு என்பது போல நீங்கள் இந்த தமிழ் மண்ணை சார்ந்த மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிராகரித்து வருவது இந்த தமிழ் இனத்தை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, அடிமைப்படுத்துவது போன்றதாகும். பல்வேறு நபர்கள் நம்மள்கிட்ட சொல்கிறாங்க, முத்தரையர் சமுதாயத்திலேருந்து பேசுகிறாங்க, எங்கள் மீது பல்வேறு பொய் வழக்குகளே இருக்கிறது, அப்படியெல்லாம் எங்களை நசுக்குகிறார்கள், அரசியலிலே பண்ணுறாங்க. காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், மாவட்ட செயலாளர், அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதையும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. இனிவரும் காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களை இதனெல்லாம் மாற்றிக்கொண்டு தமிழ் சாதியில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்தெடுத்து அரசியல் அதிகாரம் கொடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெட்டிகாரு, நாயக்கர் இவர்களுக்கு மட்டுமே பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அமைச்சர் பதவி இருக்கிறது, அதனை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் மண்ணை சார்ந்தவர்களுக்கு அரசியல் பகிர்வு, அரசியல் அதிகாரத்தை கொடுங்கள். இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி நாளை உங்கள் கட்சியை விழுங்குகிற பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கைகொட்டி சிரிப்பார்கள். அந்த நிலைமைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போக வேண்டாம் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.